என் குலதெய்வமான குளுந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். நேயர் கேள்விக்கு பதிலை பார்க்கலாம், சரிங்களா? ஒரு 4 பேர் கேள்வி கேட்டிருக்காங்க, அதில் எத்தனை பேர்த்துக்கு பதில் தரலாம்னு பார்ப்போம். முதல்ல இங்கே வந்து பேர் என்ன பேர்? ராஜா. ராஜாவுக்கு பதில் தரலாம். வணக்கம் ஐயா, இது என் நண்பனின் ஜாதகம், பெயர் ராஜா. சரி, நாள் பிறந்த தேதி வந்து 25/6/2000, நேரம் வந்து 2:15 இரவு AM, Dindigul மாவட்டத்தில் பிறந்திருக்காரு. கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வேலை எப்படி இருக்கும் அப்படின்ட்டுருக்காரு. ரெண்டுமே எப்படி இருக்கும் எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காரு. திருமண வாழ்க்கையும் எப்படி இருக்கும், வேலையும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு அவர். பார்த்துருவோம், சரிங்களா? அவர் ஜாதகத்தை கட்டத்தெல்லாம் போட்டு விளக்கமாக அப்படியே சொல்லிடுவோம். முதல்ல திருமணம் ஆனவரா ஆகாதவரா அதெல்லாம் போட்டுன்னா சரி பார்ப்போம், இருந்தாலும் அவங்க கேட்டிருக்காங்களே. மீண்டும் அவங்க பிறந்த தேதியை சொல்கிறேன், பார்த்துக்குங்க. 25/6/2000, நேரம் இரவு 2:15 AM, Dindigul மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. ராசி கட்டம் ஸ்க்ரீனில் வர்றது பாருங்கள். லக்னமாக வர்றது மேச லக்னம், 2இல் குரு சனி, 3இல் சூரியன் சுக்கிரன் செவ்வாய் புதன். இந்த இடத்துல சுக்கிரன் அஸ்தங்கம், செவ்வாய் அஸ்தங்கம், புதன் அஸ்தங்கம், சரிங்களா? அதை பார்த்துங்க. 4இல் ராகு, 10இல் கேது, 12இல் சந்திரன். இதான் அவருடைய ராசி கட்டத்தில் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். இவர் திருமணத்தை மட்டும்தான் கேட்டிருக்காரு, அதை பற்றி மட்டும் இப்போ பார்ப்போம். ஏன்னா உத்திரட்டாதிங்கும்போது அவர் வந்து சனி தசை வரும். சனி தசை பிறந்த காலத்தில் எத்தனை வருஷம் இருக்குது அப்படின்னாக்கும், பிறந்த காலம் 12 வருஷம் 10 மாதம் 14 நாள் அப்படிங்கும்போது ஒரு 13 வருஷத்துக்கு சனி தசை, 13 வயசுக்கு மேலே புதன் தசை ஒரு 17 வருஷம் அப்படிங்கும்போது 13 17 கிட்டத்தட்ட 30 வயசு வரைக்குமே அவருக்கு புதன் தசை தான் நடக்குது. இப்போ வந்து அவருக்கு வந்து 25 தான் நடக்கும் வயசு. 2000 போது 25 வயசு நடந்து கொண்டு இருக்குது. 25 வயசு நடப்பு முடிஞ்சு 6வது மாதங்கும்போது 26வது வயசில் போயிருக்கு. சரி பார்ப்போம்.
முதல்ல அவர் என்ன கேட்டிருக்காரு? திருமண வாழ்க்கையா? திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? திருமணத்தை பற்றி பார்க்கணும் அப்படின்னா லக்னம் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதிகள் 7, அது திருமணம், கலாச்சித்திரஸ்தானம். திருமணம் ஒரு மனைவி எப்படி வருவாங்க ஆணோட ஜாதகனால அப்படி பார்க்குறோம். அதே மாதிரி திருமண வாழ்க்கை அப்படின்னு வச்சுட்டா 2 8ஆம் இடத்தை பார்த்துடணும். லக்கணத்துக்கு ராசிக்கு 8ஆம் இடம் 2ஆம் இடத்தை பார்ப்போம். சரிங்களா? அதுதான் அதோட ஒரு இது. அப்போ லக்கணத்துக்கு 7ஆம் இடம் 8ஆம் இடம் சுத்தமாக இருக்கிறது. அந்த இடத்துல வந்து 8ஆம் இடத்தோட குருவும் சனியும் தொடர்பு கொள்கிறார்கள். பார்வையாக 7ஆம் பார்வையாக குருவும் சனியும் 8ஆம் இடத்தை பார்க்கிறார்கள். 8ஆம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் தன் வீட்டுக்கு 8இல் மறந்து, அதாவது லக்கணத்துக்கு 3ஆம் இடத்தில் இருந்து கொண்டு அஸ்தங்கமாய் உள்ளார். பாயிண்ட் 1 திருமண வாழ்க்கைக்கு. அப்போ திருமண வாழ்க்கை ஒன்று தாமிதம் இல்லை பிரச்சனை, 2 பாயிண்ட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதியும் அஸ்தங்கம் தான் ஆகி கிடக்கிறார். தன் வீட்டுக்கு 9ஆம் பாதத்தில் இருக்கார், இருந்துட்டு போட்டோம், இருந்தாலும் லக்ன பாவி அவர் அஸ்தங்கமாயிருக்கார். இப்போ தசாபுத்தி நடக்கிறது புதன் தசை. 6க்கும் 3க்கும் அதிபதி, 6ஆம் இடத்துக்கும் 3ஆம் இடத்துக்கும் அதிபதியான புதன் ஆட்சி பெற்று அஸ்தங்கம் பெற்றுள்ளார். அப்போ இந்த லக்கணத்துக்கு பாவி தான், அதில் அந்த மாற்றுக்கிறதுக்கு கிடையாது. புதன் வந்து இந்த லக்கணத்துக்கு பாவி தான். எந்த ஒரு கிரகம் ஆட்சியாக இருந்தாலும் அது ஒரு வேறு மாதிரி ஒரு பலன். இது ஆட்சி பெற்று அஸ்தங்கமாகி 2 பாவரோட சேர்ந்திருக்கு, ஒரு சுபர். இந்த இடத்துல பாவர்னு எடுக்கும்போது லக்னாதிபதியாகவே இருந்தாலும் செவ்வாய் பாவி தான். இந்த இடத்துல 5ஆம் இடத்துக்கு அதிபதியான சூரியனும் இந்த இடத்துல பாவி தான். இருந்தாலும் லக்னாதிபதியும் 5ஆம் இடத்துக்கு அதிபதி கூட ஒரு கிரகம் தொடர்பு கொள்ளும்போது அது ஜோதிட விதி, அந்த ஜாதகருக்கு நன்மையை செய்யும் எந்த நிலைமையில இருந்தாலும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதி. அதையும் நம்ம பார்க்கணும்ல. அப்படிங்கும்போது இந்த புதன் எந்த அளவுக்கு கெடுப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலை இல்லை, ஆனால் சாப்பாடுக்கு பிரச்சனை இல்லை. புரியும்னு நினைக்கிறேன். வேலை ரொம்ப விரிவாகவும் இந்த நேரத்தில் நடக்காது. வேலையே அப்படி நீங்கள் சொந்த தொழில் தொடங்கினா கடன் வாங்கி தான் தொடங்கணும். வேலை இருக்குது, ஆனால் கடன் கட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்படி எடுத்துக்கலாம். சரி, வேலைக்கு போவீங்க, 7 நாளைக்கும் போகிறீங்களா அப்படின்னாக்கும் 4 நாளைக்கு தான் போக முடியும், பாக்கி 3 நாளைக்கு போக முடியாது.
இது என்னன்னா இருக்குது இல்லாட்டி இல்லை. வேலைக்கு போகிறையா? போகிறேன், ஆனால் புரோஜனம் இல்லை, இப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் தான் வரும். காரணம் என்னென்னா புதன் அந்த நிலைமையில் இருக்கார். 5ஆம் இடத்துக்கு அதிபதி கூட சேர்ந்துருக்கார், செவ்வாய் கூட லக்னாதிபதி கூடயும் சேர்ந்துருக்கார். சரி, இவர் அப்படியே வந்து எடுத்தோம்னாக்கும் இந்த இடத்துல சேர்க்க விட்டிருந்தாலும் அந்த புதன் சாரமும் பார்த்துரும். குருவோட சாரம் வாங்கியிருக்கார். 9ஆம் இடத்துக்குடைய சாரமும் 12ஆம் இடத்துக்கு அதிபதியான புதனுடைய சாரம் வாங்கியிருக்கார். அப்போ இந்த இடத்துல ஒரே நிமிஷம், புனர்பூசம், ஆமாம், குருவோட சாரம் தான் வாங்கியிருக்காரு. புதன் 26 டிகிரி, செவ்வாய் 11, ஓரளவுக்கு விலகித்தான் இருக்குது. சூரியன் 9 டிகிரி இருந்தாலும் இது இனவாக எடுத்துக்கலாமா அப்படின்னா 13 டிகிரிக்குள்ளே தான் இனவாக எடுக்குவாங்க. அப்படிங்கும்போது ஓரளவுக்கு விலகித்தான் இருக்குது. இருந்தாலும் அஸ்தங்கம் அப்படிங்கிற ஒரு தோஷம் இருக்கிறதுனால ஆட்சி பெற்று அஸ்தங்கம், ஜோதிடம் என்ன சொல்லுது அப்படின்னாக்கும், ஆட்சி பெற்ற கிரகம் ஒரு கிரகம் அஸ்தங்கமாகும் போது அது நீச்சத்தன்மை அடையும் அப்படின்னு ஜோதிட பாட புஸ்தகத்தில் எழுதப்பட்டு உள்ளது. அப்படின்னா நீச்சத்தன்மையான ஒரு கிரகம் அதோட தசாபத்தில் வந்து நல்ல பலனை தராது. சரி, இந்த லக்னத்துக்கு புதன் வலுத்திருந்து நல்ல பலனை தருவாரா அப்படின்னா கிடையாது. அப்படியே ஜோதிடம் அப்படிங்கிறது இது கடல் மாதிரி சுற்றி சுற்றி போகும். சரி, என்ன தாங்க சொல்ல வர்றீங்க அப்படின்னா, இருக்கிற மாதிரி இருக்கும் வேலை, புரோஜனம் ஒன்றும் இல்லை. சரி, இவருக்கு எப்போ தான் நல்ல வரைக்கும் வரும் அப்படின்னாக்கும், புதனுக்கு அடுத்து கேது திசை ஒரு 10ஆம் இடத்துல இருக்கிற ஒரு பாவியால் அப்படிங்கிறபோது அது குருவால் பார்க்கப்படுகிறார். வீடு கொடுத்தன் குரு கூட சேர்ந்து 2ஆம் இடத்துல இருக்கிறனால கேது திசையிலேருந்து நல்ல வருமானத்தை கொடுக்குவார். அதை அவர் தற்காத்து பாதுகாப்போடு வச்சுக்கணும். கேது தசை தான் அவருக்கு நன்மையே செய்யும். அது எப்போ வரும்? 30 வயசுக்கு மேலே. திருமண வாழ்க்கையை பற்றி நான் சொல்லிட்டேன், இல்லாட்டி இன்னும் விரிவாக போனாலும் சொல்லிடுறேன். திருமண வாழ்க்கை, திருமணம் தாமதமாக செய்தால் 30 வயசுக்கு மேலே செஞ்சால் நல்லது. இப்போ திருமணம் செய்திருந்தால், ஏன்னா திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, 6ஆம் இடத்துக்கு அதிபதி போய் 3ஆம் இடத்துல இருக்கார். 3ஆம் இடம் வந்து 9ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டு இந்த இடத்துல 12ஆம் இடத்துக்கு அதிபதி சுகபோகத்தை கொடுக்கக்கூடிய அதிபதியோட சாரம் பெற்று 3ஆம் அடி தைரியம் வீரியம், இந்த இடத்துல தைரியம் வீரியம் கீர்த்தி அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு அதிபதியான புதனுடைய தசை நடக்கிறதுனால இந்த வீரியம் இதெல்லாம் ஆண்களுக்கு இந்த மாதிரி தசாபத்தி வரும்போது திருமணம் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதில் பிரச்சனை கொடுக்கும். அங்கே தான் பெரிய விஷயமே. கல்யாணம் பண்ணலையா, யாராவது பிள்ளையா விரும்புகிறாரா அப்படின்னா அதில் பிரச்சனை தான் வரும். இப்படி எடுத்துக்கலாம். புதன் சுக்கிரன் செவ்வாய் இவங்க கூடலாம் சேர்ந்துருக்கனால பிரச்சனையும் கொடுப்பேன். அதான் 8ஆம் இடத்துக்கு அதிபதி இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போ திருமண வாழ்க்கையும் எதிர்பார்த்த நன்மை கிடையாது. சரிங்களா? இல்லை.
அப்போ உங்களுக்கு 30 வயசுக்கு மேலே கேது தசையில் நன்றாக இருப்பீர்கள், வேலையும் நல்லா இருக்கும், குடும்ப வாழ்க்கையும் பரவாயில்லை, ஓரளவுக்கு நல்லா முறைக்கு போகும். 30 வயசுக்கு மேலே தான் உங்களுக்கு நல்லது. அந்த 7 வருஷத்துக்கு கேது தசையில் நல்லா உங்களால் எவ்வளோ சேர்த்து வைக்க முடியுமோ சேர்த்து வச்சுக்கோங்க, நல்லா போகலாம். ரைட்டு, அடுத்தவரை பார்ப்போம். வணக்கம் ஐயா, என் பெயர் சதீஷ்குமார், கோயம்புத்தூரில் வசிக்கிறேன். பிறந்த நாள் 6/11/1984, நேரம் 3:14 PM, இடம் கோயம்புத்தூர், பங்கு சந்தையில் தொழில்தான். ஐயா, உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தை வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, யோக ஜாதகம் அப்படிங்கிற வீடியோ போய் பாருங்கள். இதுக்கு முன்னாடி தான், ரொம்ப நாள் ஆகலை இந்த வீடியோ. இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் போய் பாருங்கள், அதில் பதில் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. சரிங்களா? நீங்கள் தானே போட்டு போட்டு அதை டிலேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இதில் ஒன்றும் இல்லை, எனக்கு நேரம் கிடைக்கிறப்போ உட்காந்து நான் வாட்ட பதில் சொல்லிக்கிட்டு கிடப்பேன். உங்களுக்கு அப்படி அர்ஜென்ட்டுனா எனக்கிட்ட ஃபோன் பண்ணி உங்கள் ஜாதகத்தை கேளுங்க. நான் அதிகமாக ஃபீஸ்லாம் வாங்கிட்டு இருக்கேன், ரொம்ப ரொம்ப கம்மி. தமிழ்நாட்டிலேன்னு வந்து கம்மியாக ஆன்லைனில் ஜோதிடத்துக்கு ஃபீஸ் கம்மியாக வாங்குறது யாருன்னு கேட்டால் அது நானாக தான் இருக்கும். நான் 500 ரூபாலாம் ரொம்ப பெரிய காசா? 500 ரூபா வாங்கிட்டு இருக்கான். அதில் முடியாதவங்க ஏழை போலன்னா பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி தானே வாங்கிட்டு இருக்கான். இதெல்லாம் இந்த காலத்துலலாம் 501 ரூபாலாம் ஒரு சாப்பாடுன்னா ஒரு ஹோட்டலில் எதுலையாவது உள்ளே போனீங்கன்னா அவ்வளோதான், 501 ரூபாலாம் காலி. சரிங்களா? அதனால் அப்படி உங்களுக்கு விரிவாக வேணும்னா என்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க. அது ஓசியாக கிடையாது, காணிக்கை வாங்கி தான் பார்க்கப்படும். சரிங்களா? பாருங்கள், அதான் எவ்வளோ நிறைய பணம்லாம் இழந்திருக்குன்னு தானே சொல்கிறீங்க. அதோட வந்து ஒரு 500 ரூபாய் இழந்துட்டு போங்க, அதனால் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன், ரொம்ப உங்களுக்கு அதில் தெளிவாக கிடைக்கணும். எனக்கு ஃபுல்லாக எனக்கு சந்தேகம்லாம் நீங்கள் கேட்குறலான்னா என்கிட்ட லைவ் இதே தான் நம்பர் இங்கே வருதில்ல, இதான் என்னுடைய ஃபோன் நம்பரு 900 37 93 622 என் ஃபோன் நம்பரு. ஃபோன் பண்ணுங்கள். கூகுள் பே நம்பர் அதே தான், எல்லாத்துக்கும் இதில் யூஸ் பண்ணுறது அந்த நம்பர் தான். நீங்கள் லைனில் வரலாம், தாராளமாக உங்கள் சந்தேகத்தை கேட்டுக்கலாம். நான் நல்லா விரிவாக ஃபோனில் உங்களுக்கு பதில் தர்றேன். சரிங்களா? நன்றிங்க. உங்களுக்கு இருந்தாலும் அந்த வீடியோவில் போய் பாருங்கள், உங்களுக்கு பதில் கொடுத்துருக்கேன். யோக ஜாதகம் அப்படிங்கிறதுல. அதுக்கு வந்து ஒரு நண்பர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தார். என்ன அப்படின்னாக்கும், நீங்கள் பார்த்த ஜாதகத்தில் ஏதாவது யோக ஜாதகம் இருக்கா அப்படின்னா, அவருக்கு தான் அந்த ஜாதகத்தை போட்டிருந்தேன். அதுக்கு வந்து அவர் வந்து நன்றிங்க ஐயா, சிறப்பான விளக்கம், கேள்வி கேட்ட எனக்கு ஜாதகம் தந்த அன்பருக்கும் சேர்த்து ஒரே கல்லில் 2 மாங்காய் அடித்து விட்டீர்கள். உங்கள் வீடியோ கலை எப்போதும் தான் பார்க்க ஆரம்பித்து உள்ளேன், பார்த்து கொண்டேன். அதாவது வீடியோக்களை வந்து இப்போதுதான் பார்க்க ஆரம்பித்து உள்ளேன், பார்க்கிறேன் ஐயா. எனக்கு தனிப்பட்ட கேள்வி இல்லை ஐயா, நீங்கள் பல யோக ஜாதகங்களை போட்டுள்ளதாக சொன்னீர்கள், அவற்றை பார்க்கிறேன் ஐயா. என் கமாண்டில் படித்ததற்கு நன்றி ஐயா அப்படின்னு போட்டிருக்காரு. நன்றி, நான் எல்லாத்தையுமே படித்து தான் போட்டிருக்கேன். சரிங்களா? எல்லாருக்கும் நான் வீடியோ போட்டு நேரம் கிடைக்கிறப்ப எல்லாத்துக்கும் பதில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். பொதுவான சந்தேகங்களுக்கு நான் பதில் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடம், ஜோதிஷம், ஜோதிடம், ஜாதகம், இது எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க. இது வந்து நம் முன்னோர்கள், நமக்கு முன்னாடி இருந்தவர்கள். இப்போ பராசரர் யோகர், புலிப்பாணி ஜோதிடம்னு இருக்குது, அப்புறம் யவ்வன காவியம், அப்படி போய்கிட்டே இருக்கலாம். அதில் என்னென்னமோ பேரில் வருது, ஜாதக அலங்காரம், பாரிஜாதகம், இப்படி வந்துக்கிட்டே இருக்கும். சரி, அந்த புஸ்தகத்தெல்லாம் எழுதுனது போல் நம்ம பலன்னு சொன்னால் அது கரெக்டாக வருமா அப்படின்னா வராவே வராது. உதாரணத்துக்கு கூட எத்தனை வேணாலும் நம்ம போடுறோம். அந்த பாலாறு அரிஷ்டம் அப்படிங்குது, இத்தனை வயசில் செத்து போயிடுவேன்னு அங்கே எழுதியிருக்கோம். இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அதை சொன்னோம்னா நமக்கு அடிதான் விழுகும், ஏன்னா நல்லா இருப்பார். ஆனால் அது சரி பொய்யா அப்படின்னு கேட்டால் அது உண்மைதான். அதில் பார்த்து சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அங்கே எழுதப்பட்ட உள்ள விஷயங்கள் அனைத்துமே உண்மை. அதில் அங்கே கீழே போட்டிருப்பாங்க. அது பார்க்குற விதம். நம்ம வாட்டில் இந்த கிரக சேர்க்கை இது இப்படி ஆகி போயிடும் அப்படின்னு சொன்னோம்னா இதெல்லாம் சொல்ல கூச்சப்படுகிற மாதிரிலாம் இருக்கும், எழுதியிருக்கும். இந்த பரபுருஷன் பர ஆண்கள் தொடர்பு இப்படிலாம் எழுதியிருக்கும். அதெல்லாம் பார்த்தோம்னா சரி, சரி அது அந்த இடத்துல போகணும். சரிங்களா? அத்த பொதுவான கேள்விக்கெல்லாம் பதில். அடுத்து யார் கேட்டிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கனாக்கும், அவர் வந்து பேர் என்ன பேர், நாகராஜன். அவருக்கும் பதில் தரலாம். அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நாகராஜன் என்ன கேட்டிருக்காருன்னா, ஐயா வணக்கம், 23/3/1978 இரவு 11:05, இடம் திண்டுக்கல், பெயர் நாகராஜன், சிம்ம ராசி, உத்திரம் நட்சத்திரம், இவருக்கு எப்படி இருக்குது சொல்லுங்க ஐயா, நன்றி அப்படின்னு இருக்காங்க. பார்ப்போம். கேள்வி கேட்கல, இவருக்கு பொதுவாக எப்படி இருக்கும், இதுதான் வந்து ஒரு சூட்சுமம் அப்படிங்கிறாங்க. ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டால் அதுக்கு மட்டும்தானே பதில் சொல்லுவோம் நீயே, அதனால் நாங்கள் பொதுவாக கேட்டோம்னா அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் நாங்கள் அதுலேயும் கொஞ்சம் கில்லாடிங்க தானே ஜோதிடர். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நடக்கிற தசாபுத்தியை வச்சு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கிறோம், அதில் தானே கேள்வி வரும். சரி பார்ப்போம். நாகராஜ் அவர்கள் பிறந்த தேதி 23/3/1978 இரவு 11:05 PM Dindigul மாவட்டத்தில் பிறந்திருக்கார். ராசி கட்டம் ஸ்க்ரீனில் வருது பாருங்கள். லக்னமாக வருகிறது விருச்சிக லக்னம். ஐந்தாம் இடத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், கேது. அந்த இடத்துல சுக்கிரன் உச்சம், புதன் நிச்ச பங்கம் ஆகிறார் அப்படி எடுப்போம். சரிங்களா? கேதுவும் சேர்ந்திருக்கார். இப்போ ஐந்தாம் இடத்துல வந்து இந்த மாதிரி இருக்கிறது நல்லதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லதுதான். இந்த இடத்துல ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி எங்கே இருக்கார்? அவர் தான் எட்டாம் இடத்துல இருக்கார். ஓகே, இருக்கட்டும், பார்ப்போம்.
8ஆம் இடத்தில் குரு, 9இல் செவ்வாய். லக்னாதிபதி 9ஆம் இடத்தில் இருக்கிறது நன்மை தான். ஆனால் வீடு கொடுத்தவன் என்ன ஆச்சு? அந்த இடத்துல வந்து செவ்வாய் நீச்சம், அதை கவனிக்கணும். லக்னாதிபதி 9ஆம் இடத்தில் இருக்கலாமா அப்படின்னாக்கும் இது ஒரு திரிகோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூல திரிகோணம், திரிகோணம், இந்த கோணம் அப்படிங்குவாங்க. 1, 5, 9 இந்த 3 கிரகங்களும் முக்கோணம் மாதிரி, முக்கோண சைஸில். இது எங்கே இருந்தாலும் லக்னாதிபதி போய் 5ஆம் இடத்துலையோ அல்லது 9ஆம் இடத்துல இருக்கலாம், அது யோகத்தை செஞ்சிடும். அதே மாதிரி 5ஆம் இடத்துக்கு அதிபதியும் லக்னம் 9, 5இல் இருந்தாலும் யோகத்தை செஞ்சிடும். 9ஆம் இடத்துக்கு அதிபதி தான். இந்த 3 இடத்துல எங்கே இருந்தாலும் அவங்க தசாபத்தில் நல்லதை நன்மையை செய்வார்கள். அங்கங்கே தான் இருக்கணும். நான் சொன்ன மாதிரி நல்ல நிலைமையில் இருக்கணும், கெடக்கூடாது. பார்த்துருவோம். அப்போ லக்னாதிபதி போய் 9ஆம் இடத்துல இருக்கிறது நன்மை தான். ஆனால் அந்த இடத்துல நீச்சமாகி விட்டார். 5ஆம் இடம் வலுவாக இருக்குது. 10ஆம் இடத்தில் சந்திரனும் சனியும் இருக்கிறார்கள். 11ஆம் இடத்தில் ராகு. 10ஆம் இடத்தில் வந்து ஜோதிடம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுதே தவிர, அந்த கர்மஸ்தானத்தில் வந்து அது கர்மஸ்தானங்கிறாங்க, அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் கர்மஸ்தானாதிபதி அந்த 10ஆம் இடத்துக்கு அதிபதியான லக்னத்துக்கு நண்பரான சூரியன் 5ஆம் இடத்துல 2 சுபரோடு இருக்கிறது நன்மையே. சரிங்களா? அவர் நல்லா வெற்றியாக இருக்கார். இந்த இடத்துல கன்னி ராகு பரவாயில்ல, உச்சனும் நீச்சபங்கமானவனும் பார்க்கறதுனால ராகு தசைலாம் நல்லா தான் செஞ்சுருக்கும், நல்லா தான் இருந்திருப்பீங்க. அதில் அந்த மாற்று கருத்தும் கிடையாது. செவ்வாய் தான் கொஞ்சம் உங்களை வந்து துவட்டி எடுத்திருக்கும். அப்போ அதெல்லாம் மொத்த புல் ஜாதகம் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா இங்கே நேரம் ஆயிரும். அதனால் இப்போ வந்துடுவோம். இப்போ நடப்பேன் நான். இப்போ நடக்கிறது என்னன்னாக்கும், 40 வயசுல இருந்து உங்களுக்கு வந்து குருதசை தான் தொடங்கியிருக்கு. கிட்டத்தட்ட குருதசை வந்து 2018 தொடங்கியிருக்கு. 7 வருஷம் ஆச்சு. அப்போ இந்த குருதசை வந்து நன்மையை தானே செய்யணும் இந்த லக்கணத்துக்கு. 2க்கும் 5க்கு அதிபதி. அதே மாதிரி லக்கணம் வந்து வர்க்கோத்தமாக ஆயிருக்கா, ரைட், இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும். நல்லா யோக ஜாதகம் தான், அதெல்லாம் எந்த தப்பும் கிடையாது. அதுதான் 5ஆம் இடம் வலுவாக இருக்குல்ல, 5ஆம் இடம் வலுவாக இருக்கு. லக்னாதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிற நன்மை தான் அந்த இடத்துல நீச்சம் அப்படிங்கும்போது ஓரளவுக்கு சுமார், ரொம்ப நன்மையை செஞ்சிடாது செவ்வாய். செவ்வாய் தசையில் வந்து செவ்வாய் தசைன்னா ஒரு குழு கொடுக்குறேன், அந்த தேதி எப்போன்னு, அதாவது 1993லேருந்து 2000க்குள்ளே அப்போ எத்தனை வயசுக்குள்ளே எந்த வயசில் தொடங்கி அப்படின்னு கேட்டிங்கன்னா 15லேருந்து 22க்குள்ளே உங்களுக்கு பெருசாக கொடுக்காட்டியும் கூட, அள்ளி கொடுக்காட்டியும் கூட கிள்ளி கொடுக்கும். சொத்து சுகம், வீடு கட்டுறது, இந்த பாட்டம் பூட்டம் சொத்து ஏதாவது கொஞ்சம் வந்திருக்கும். ஆனால் பெருசாக எதிர்பார்த்துருக்க முடியாது. சரிங்களா? பிரச்சனையோட அது இருக்கட்டும் ஒரு லக்கம். ராகு தசை சூப்பர், கண்ணீராக உங்களுக்கு எடுத்திருக்க மாட்டார். 22 வயசுக்கு மேலே வெளியில் அனுப்பியிருப்பார், வேலை வருமானத்தை கொடுத்துருப்பார், நல்ல லாபத்தை சம்பாரிச்சிருக்கீர்கள், நல்லா சுகபோகத்தெலாம் நல்லா ஜாலியாக அனுபவிச்சிங்க. ஏன்னா 9ஆம் கன்னிராகு எல்லாம் விரிவாத்தேன், சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா சுக்கிரன் உச்ச சுக்கிரன் தொடர்பு கொள்கிறார், சூரியன் புதன் சூப்பர் சூப்பர், வேலை பணம் காசு எல்லாமே அனுபவிச்சிங்க. அப்போ எத்தனை வயசுக்கு மேலே அதையும் சொல்லிடணும்ல, 22 வயசுக்கு மேலே இந்த ராகு தசை ஒரு 18 வருஷம் அது சூப்பராக இருந்துச்சு உங்களுக்கு. அது கிட்டத்தட்ட 40 வயசு வரைக்குமே ராகு தசையில் நல்லா எல்லாமே அனுபவிச்சிங்க. விரிவாக தான் எல்லாமே, எதுவும் கொடுத்தாலும் தொழிலும் லாபம் நல்லா வருமானம் எல்லாமே கொடுத்தார். கொடுத்தது தங்கலையே, அதானே பெரிய விஷயமேனு. இப்போ குரு தசை, குரு வந்து உங்களுக்கு லக்னத்துக்கு 2க்கும் 5க்கும் அதிபதி, கொடுக்கக்கூடியவர் 8ஆம் இடத்தில் மறைஞ்சு போய்விட்டு தேவையில்லாத வம்பு வழக்கு, பணம் விரயம், வயதிற்கு தகுந்தாற் போல நோயையும் கொடுத்துருவார். 8ஆம் இடம் அப்படிங்கிறது வயிறு பக்கம், காலபுருஷ தத்துவப்படி 3ஆம் இடம் நெஞ்சு எரிச்சல், செரிமான கோளாறு, சளி எடுத்துக்கலாம். குருனா இனிப்பு தானே, அப்போ சுகர். 5ஆம் இடத்துக்கு அதிபதி, குழந்தைகள்னால் பிரச்சனை, பிள்ளைகள் நம்ம எதிர்பார்த்த உதவி வராது. 48 வயசு தான், பிள்ளைலாம் சொன்னடி கேட்காது இந்த நேரத்தில். நீங்கள் ஒன்று சொன்னால் அது ஒன்று போகும் தெக்க வடக்குன்னு, இந்த மாதிரிலாம் போய்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த குரு வந்து உங்களுக்கு வந்து விரயம், அதாவது கொடுத்து செலவு பண்ணுவார். ரொம்ப கஷ்டம்லாம் பட மாட்டேங்க, தேவையான அளவை கொடுப்பார். 2ஆம் இடத்தை பார்க்குறாருல, பொருளாதாரம்லாம் வரும், அது செலவையும் கொடுப்பார். சின்ன பிரச்சனை மாதிரி தொடங்கும், அது எங்கிட்டாவது இழுத்து கொண்டு போய் செலவழுத்து விட்டுரும். அதனால் பார்த்து செலவு பிரச்சனைக்கெல்லாம் போகணும். அலைச்சல், தேவையில்லாத அலைச்சல், வீண் அலைச்சல். நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள், நான் சொல்கிற வீடியோ இப்போ நான் பதில் கொடுத்துருக்கேன்னா சரியாக சொல்கிறேன்னா, இல்லைங்கய்யா அதில் மாறி இருக்குன்னா நீங்கள் சொல்லுங்கள், அப்போ தான் எங்களுக்கு தெரியும், பார்க்குறவங்களுக்கும் புரியும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரிலாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேறு குருவுக்கு அடுத்து சனி தசை வருது, சனி நல்லதை செய்யும். என்னங்கய்யா இப்படி சொல்கிறீங்க, சனி வந்து லக்கணத்துக்கு 3க்கு 4க்கு அதிபதி, இந்த லக்கணத்துக்கு இருந்தாலும் அவர் இயற்கை பாவி தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா இருந்துட்டு போட்டோம். பாவி தான், அவர் இருக்கக்கூடிய இடமும் வந்து அவருக்கு எதிரான வீட்டில் தான் உட்காந்துருக்காரு. அவருடைய கெடுதல் பலனை செய்ய முடியாது, வக்ரமாயிருக்கார். அதனால் கெடுதல் பலனை செய்ய மாட்டார். வளர்புறை சந்திரன் கூட தான் சேர்ந்துருக்கார், தேய்புறை சந்திரன் கூட இல்லை. அதனால் சனி தசை, அப்போ சனி தசை எப்பங்கய்யா வரும், நான் அது வரைக்கும் என்ன பண்ணுறது அப்படின்னாக்கும் கட்பட்டு தான் ஆகணும்.
56 வயசுக்கு மேலே சனி தசை வரும். 56க்கு மேலே என்ன செய்யறது? பரவாயில்லை, பொறுமையாக தான் இருக்கணும். இப்போல்லாம் கடனை உடனே வாங்கி ஏதாவது தொழில் தொடங்குனீங்கன்னாங்க மாட்டிக்குவீங்க. உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். தேவையில்லாத பஞ்சாயத்து வரும். பிள்ளைகள்னால் அது செலவழுத்து விடும். இப்படி எடுத்துக்கலாம். அங்கும் பங்காளி 5ஆம் இடம் பிள்ளைகளும் எடுத்துக்கலாம், நம்ம முன்னோர்களும் எடுத்துக்கலாம். அங்கேயும் பிரச்சனையாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் நம்ம சூதானமாக தான் இருந்துக்கணும். உங்கள் உடம்பையும் பாதுகாப்பாக வச்சுக்கணும். அதான் சொல்லிட்டுல, நோய் அந்த இடம் கொடுக்கக்கூடிய இடம். அப்போ இதில் இருந்து அப்போ நீங்கள் கேட்கலாம், நான் இதுக்கு என்ன செய்யலாம் பரிகாரம் அப்படின்னு தான் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நான் பரிகாரம் பண்ணி உங்களுக்கு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. குரு அப்படின்னா யாருன்னு கேட்டிங்கன்னா தட்சிணாமூர்த்தி. சரி, தட்சிணாமூர்த்தி அப்படின்னா ஆதி குரு யாருன்னு கேட்டிங்கன்னா சிவன் தான். சிவனுக்கு சம்மந்தப்பட்ட கோயிலில் போய் நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும். அங்கே போய் அந்த கோயில் உங்களுக்கு பக்கத்தில் எந்த கோயில் இருக்கோ அங்கே போய், அப்போ சிவனுக்கு உகந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை தான், அதெல்லாம் நம்ம எடுக்க வேணாம். அங்கே பக்கத்தில் இருக்க கோயில் என்றைக்கு திறப்பாங்களோ அங்கே எப்போ அந்த பூஜாரி அந்த கோயிலுக்கு உரியவரை எங்கே இருப்பாரோ, நம்மளாம் போயிடக்கூடாது, மூலஸ்தானத்தெலாம் ஏறக்கூடாது, அது பெரும் தவறு. சில பேர் பூஜாரிகள் இருந்தால் அவரை சட்டை பண்ணாமல் இவங்களாம் மூலஸ்தானத்துக்கெலாம் போயிடுவாங்க, அது மகா குற்றம். அந்த மாதிரி போய் ஒரு விளக்குக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். ஒரு விளக்கு போட்டு அந்த தீபாரத்தனை காமிக்கும்போது உங்கள் கஷ்டங்கள் நினச்சி வேண்டுங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? இருந்தாலும் இந்த நவக்கிரகங்களுடைய அது என்ன வேலையோ அதை செய்யத்தான் செய்யும். கெடுதல் பலன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நல்லது வந்துடும். சரிங்களா? இதுதான் ஜோதிடம். அப்போ உங்களுக்கு சனி தசை தான் நன்மையை செய்யும். 2034, ஐயோ இன்னும் 9 வருஷம் இருக்கா? இப்போ பார்ப்போம், இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கு? இப்போ என்னன்னாக்கும் சனி குருவில் புதன் போய்கிட்டு இருக்கேன், நல்லது கிடையாது. குருவில் கேது போகும்போது பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அப்படின்னா அது எப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 9வது மாதத்துக்கு மேலே இப்போ கொஞ்சம் ஒரு நல்ல பலனை எதிர்பார்க்கலாம், அதையும் சொல்லிடுறேன். குருவில் சுக்கிரன் ஒரு சுமாரான பலன் தான் கொடுப்பார் 2026 to 2029 வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் குருவில் சூரியன், சந்திரன், செவ்வாய் பரவாயில்ல, அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வந்துடும் இப்போதைக்கு. அதே மாதிரி இப்போ அஷ்டம சனி வேறு போய்கிட்டு இருக்கு. அதை நான் சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா. சிம்ம ராசி அஷ்டம சனியில் வந்து அசிங்கம், கேவலம், துன்பம், துயரம், அலைச்சல் அனுபவிச்சு தான் தீரணும். தேவையில்லாத பையன் கோபத்தை கட்டுப்படுத்தணும்.
தேவையில்லாத பிரச்சனைக்கு போகக்கூடாது. வேணும்னே வழினா வம்புக்கு வருவாங்க, குனிஞ்சு போங்க கொஞ்சம், அட்ரா சாமின்னு, வேறு வழி இல்லை. அப்போ சனிக்குன்னா எங்கே சாமின்னா அதுக்கு விநாயகர் ஆஞ்சநேயர் தான் வழிபாடு. காகத்துக்கு ஏதாவது உணவு கொடுக்கலாம். சனி பகவான் கோயிலுக்கு இருந்தால் சனிக்கிழமை போய் விளக்கு போடலாம், விநாயகருக்கு விளக்கு போடலாம், ஆஞ்சநேயருக்கு விளக்கு போடலாம். இவங்கெல்லாம் வந்து அந்த சனியோட தாக்கத்தை கம்மி பண்ணுவார்கள். ஜோதிடம் பார்க்குறீங்க, இது வந்து ஒரு பொண்ணு. அப்போ இப்படி கும்பிட்ட உடனே வராதா அப்படின்னா மனம் அமைதி கிடைக்கும், கொஞ்சம் நன்மை கிடைக்கும், இந்த பெருசாக வர்றதுலேருந்து தப்பிக்கலாம். அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி எல்லாம் அத்தனை பேர்த்துக்கும் நான் பதில் கொடுத்துட்டேன். இன்னும் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னு கேட்டு இதேமாதிரி தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் பதில் தர்றேன். அவர் என்ன பேர், இந்த கோயம்புத்தூர்கார் என்ன பேர், அவருக்கு நான் ஏற்கனவே கொடுத்துட்டேன். அதான் சும்மா கொடுக்க முடியாதுல்ல. சதீஷ்குமார், உங்களுக்கு யோக ஜாதகங்கிறதுல போய் பாருங்கள், அதில் உங்களை பற்றி வீடியோ போட்டிருக்கேன், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. அப்படி இருந்தால் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல விளக்கமாக தர்றேன். பீஸ் தான். ஃபோனில் நான் ஜாதகம் சொல்கிறது ஓசியாக சொல்ல முடியாது. சரிங்களா? ஏன்னா அது நமக்கும் குடும்பம் வாய் வயிறு எல்லாம் இருக்குல்ல. ரைட்டு. அப்போ நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி.